கொளுத்தும் வெப்பம், மின்சார ஸ்கூட்டர்களை பாதுகாப்பாக வைத்திருப்பது எப்படி? இந்த டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணுங்க. அதிக வெப்பத்தில் மின்சார ஸ்கூட்டர்களை பாதுகாப்பாக ஓட்டுவதற்கான டிப்ஸுகள் மற்றும் எலக்ட்ரானிக் ஸ்கூட்டர்களை எவ்வாறு பராமரிப்பது என்பது பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். 52 டிகிரி செல்சியஸை தாண்டிய வெப்பநிலையுடன் இந்தியா முழுவதும் கடுமையான வெப்பம் வீசுவதால் வெளியில் செல்வது மிகவும் சவாலாக உள்ளது. இந்த மோசமான வானிலைக்கு மத்தியில் மின்சார வாகனங்களை வைத்திருப்பவர்கள், குறிப்பாக மின்சார ஸ்கூட்டர்களை வைத்திருப்பவர்கள் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மின்சார ஸ்கூட்டரை பராமரிப்பதில் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று அதை சார்ஜ் செய்வதற்கான சரியான வழியை புரிந்து கொள்வது. உங்கள் ஸ்கூட்டரை அடிக்கடி சார்ஜ் செய்வதை தவிர்க்க வேண்டும். அதிகப்படியான சார்ஜிங் பேட்டரியின் ஆரோக்கியத்தை கடுமையாக பாதிக்கலாம். இது வெப்ப சிக்கல்கள் மற்றும் செயல்திறன் குறைவுக்கு வழிவகுக்கும். அதை சொருகுவதற்கு முன் பேட்டரி நிலை 10 இருந்து 15% வரை குறையும் வரை காத்திருப்பது நல்லது. மேலும் 100% வரை சார்ஜ் செய்வதை தவிர்க்கவும். தொடர்ந்து அதிக சார்ஜ் செய்வது பேட்டரியின் ஆயுளை கணிசமாக குறைக்கும். உங்கள் எலக்ட்ரானிக் ஸ்கூட்டர் வேகமான சார்ஜர் மற்றும் சாதாரண சார்ஜருடன் வந்தால் முடிந்தவரை சாதாரண சார்ஜரை பயன்படுத்துவது நல்லது. வேகமான சார்ஜரை அடிக்கடி பயன்படுத்துவதால் அதிக வெப்பம் ஏற்படுவதோடு சவாரி வரம்பையும் குறைக்கலாம். கூடுதலாக மின்சாரம் நிலையற்றது அல்ல, அடிக்கடி தடைப்படும் இடங்களில் உங்கள் ஸ்கூட்டரை சார்ஜ் செய்வதை தவிர்க்கவும். பெட்ரோல் ஸ்கூட்டரை போலவே மின்சார ஸ்கூட்டரையும் பொறுப்புடன் ஓட்ட வேண்டும். மிதமான வேகத்தை வைத்திருப்பது உங்கள் வாகனத்தின் செயல்திறனையும் வரம்பையும் கணிசமாக மேம்படுத்தும். அதிக வேகத்தை தவிர்க்கவும். அதற்கு பதிலாக 40 இருந்து 60 kmph வரம்புக்குள் சவாரி செய்வது உங்கள் இலக்கு. இது சுமூகமான பயணத்தை உறுதி செய்வதோடு மட்டுமின்றி உங்கள் ஸ்கூட்டரின் ஒட்டுமொத்த செயல்திறனையும் நீண்ட ஆயுளையும் மேம்படுத்தும். உங்கள் ஸ்கூட்டரின் டயர்களில் சரியான காற்றழுத்தத்தை பராமரிப்பது முக்கியம். சரியான டயர் அழுத்தம் சிறந்த செயல்திறனை உறுதி செய்து டயர்களின் ஆயுளை நீட்டிக்கும். தவறான காற்றழுத்தம் மிக அதிகமாகவோ அல்லது மிக குறைவாகவோ இருந்தாலும் ஸ்கூட்டரின் செயல்திறன் மற்றும் பாதுகாப்பை மோசமாக பாதிக்கும். உங்கள் ஸ்கூட்டர் சீராக இயங்குவதற்கு காற்றழுத்தத்தை தவறாமல் சரிபார்த்து சரி செய்யவும். இந்த கடுமையான வெப்பத்தில் உங்கள் மின்சார ஸ்கூட்டரை நேரடி சூரிய ஒளியில் நிறுத்துவதை தவிர்ப்பது நல்லது. உங்கள் வாகனத்தை நிறுத்த நிழல் அல்லது குளிர்ச்சியான பகுதிகளை தேடுங்கள். சூரியனின் கதிர்களை நீண்ட நேரம் வெளிப்படுத்துவதால் பேட்டரி அதிக வெப்பமடையும் மற்றும் விரைவாக மோசமடையலாம்.
மேலும் நீங்கள் ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொள்கிறீர்கள் என்றால் ஸ்கூட்டரை குளிர்விக்க 5 இருந்து 10 நிமிடங்கள் சிறிய இடைவெளி கொடுக்கவும். இது அதிக வெப்பத்தை தடுக்கும் மற்றும் பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்யும். பேட்டரி டெர்மினேட்டர்களை அவ்வப்போது சுத்தம் செய்யுங்கள். உங்களை பாதுகாத்துக் கொள்ள எப்போதும் ஹெல்மெட் மற்றும் பிற பாதுகாப்பு கியர்களை அணியுங்கள். வானிலை முன்னறிவிப்பை கவனித்து முடிந்தால் அதிக வெப்பம் இருக்கும் நேரங்களில் சவாரி செய்வதை தவிர்க்கவும்.